ச்சே, என்ன லைஃப்டா இது. பங்காளி வேற திடீர்னு நான் வெளியூருக்கு போகிறேன், என்னை தேடாதேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிவிட்டான். நம்மளுக்கு துணையாக யாருமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
இங்கதான் இருக்கியா நீ?
டேய், இவ்வளோ நாளாக எனக்கு எதிரணியிலேருந்து இப்போ திடீர்னு எதுக்கு இங்கே வந்திருக்க, என்னை புழக்கிறதுக்கா?
ஐயோ பங்காளி.
டேய், பங்காளிங்கள்னு அப்படியே குறவலை ஏற்றுறோம் பார்த்துக்க.
சரி மச்சான் போதுமா?
ஆ
அது இப்போ நான் ஒரு பெரிய பிளானோட வந்திருக்கேன். இத்தனை நாளாக உன் பெருமை தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா இனிமே உன்னுடைய பிஸ்னஸ்ல பார்ட்னராக சேர போறேன்.
ஆமாம், நான் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, பிஸ்னஸில் பார்ட்னர் ஆக போகிறாரு. என்ன பிஸ்னஸ்ஸு?
ஏமாத்துறதுதான் ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாதா?
ஆ, அது எப்படி உனக்கு தெரியும்? ஆ, உண்மையை கரெக்டாக சொல்கிறான். பங்காளி வேற நம்மளை அம்போன்னு விட்டு ஓடிப்புட்டான். இவன் ஏதோ பிளான் வச்சிருக்காங்கிறான். அசப்பில் இவன் நம்மள மாதிரியே இருக்கான். எங்கேயாவது மாட்டினா வாங்குற அடியில் பாதி இவனுக்கு தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம். ஆ, என்ன பிளான்?
மச்சான், சுதந்திர தினம் தனிக்கு கலெக்டர் கொடியேற்ற போற இடம் இதுதான்.
ம், ஆரம்பமே நல்லா இருக்க.
Thank you.
ஏன்டா அவர் வெத்து பேப்பரில் கூட ஏற்றுறாரு?
ஆ, திருப்பி காமிச்சிட்டேன். இதான் கலெக்டர் கொடியேற்ற போற இடம்.
ஆ
காலையில சரியா ஏழே முக்கால் மணிக்கு கலெக்டரோட காரு இந்த கேட்டை தாண்டி தான் வரும்.
ஆ, கலெக்டர் நான் சூப்பர் சூப்பரா என்ன கேட்டெல்லாம் காரில் தாண்டறதுக்கு?
கேட்டு திறந்திருக்கும், கலெக்டர் கார் வரும்னு சொல்ல வந்தேன்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ண, கேட்டை திறந்து விடணுமா?
நாம என்ன பண்றோம், கரெக்டா ஏழு மணிக்கு இந்த மதில் சுவரை தாண்டி குதிச்சு தியாகிகள் வரிசையில போய் உட்கார்றோம்.
டேய், இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா. நம்மளை பார்த்தா எவனாவது தியாகிகள்னு சொல்லுவானா? நம்ம மூஞ்சிக்கெல்லாம் பெயிலே கிடைக்காதுடா.
அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
என்ன வக்கீல மிரட்டி பெயில் வாங்கிலாங்கிறியா?
தியாகிகள் மாதிரி விக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டே போறோம்.
ஏன்டா நாம எதுக்குடா தியாகிகளோட போய் உட்காரணும்?
சொல்ற மச்சான், கொடியேத்தி முடிஞ்சதும் தியாகிகளுக்கு கலெக்டர் மனைப்பட்டா வழங்குறாரு.
ஆ, ஆஹா, அந்த மனைப்பட்டாவை வாங்கிக்கிட்டு நாம அங்கே வீடு வாசலை கட்டிக்கிட்டு செட்டில் ஆகலாங்கிறியா?
சுமாரு இங்க தான் பிளானை ஒர்க் அவுட் பண்றோம்.
ஆ ஆ
இந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆச்சு, நம்ம வாழ்க்கை இனிப்பாயிடும்.
ஆ ஆ, சி, எவ்வளோ நேரம் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருப்ப? பிளான் என்னன்னு சொல்லு.
சொல்ல மாட்டேனே மச்சான், இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆனதும் யார் கண்ணிலையும் படாம நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அதுக்கப்புறம் சொல்றேன்.
அதுக்கப்புறமா நீ என்னடா சொல்றது? சரி, நான் வர்றேன்.
ஆ,
ஆனால் பிளான்ல ஏதாவது ஏடா கூடமாயி போலீஸ் பிடிச்சிட்டாங்க, உரிச்சிருவாங்க.
<laughs> உன்னை பிடிக்கிற அளவுக்கு போலீஸுக்கு தைரியமே கிடையாது.
ஆகாக காகா.
அது இல்ல.
ஆ
ஆ, வா போலாம்
ஆட்டா பாவிகளா, சுதந்திர தின விழாவிலே குண்டு வைக்க போறீங்களா?
மச்சான், வா.
ஆ? எதுக்கு இப்ப நடுங்குற?
நான் பிறவி கலைஞன், இங்கேருந்தே நடிப்ப ஆரம்பிக்கிறேன்.
வா.
ஐயா ஐயா, எங்க போறீங்க ஐயா?
இன்னைக்கு சுதந்திர தினம், தியாகிகள் எங்க போவாங்க?
சுதந்திர தின விழால கலந்துக்க போறோம்.
ஐயோயோ, அங்கேயா போறீங்க? அங்க குண்டு வைக்கிறதா ரெண்டு தீவிரவாதிங்க பேசிக்கிட்டாங்க ஐயா.
ஏண்டா சுதந்திர தினத்தன்னைக்கு சுக்குநூறா வெடிக்க வைக்கலான்னு ஐடியா போட்டியா? இதான் உன் பிளானா?
இந்த பிளான் இல்ல, வேற பிளான்.
அது என்னன்னு சொல்ல.
சஸ்பென்ஸ். ம்.
டேய் என்னடா சஸ்பென்ஸ்? இவன் இப்படியே ஊர் பூரா போய் உளறி தொலைச்சானா வில்லங்கமாய் போகும்டா.
நீ கவலையே படாத. இனிமே இவன் பேசவே முடியாதபடி ஒண்ணு பண்றேன் பாரு.
என்ன பண்ண போற?
வா சொல்றேன்.
இல்ல நான் வரல.
வாங்க நீங்க.
ஐயா என்னய்யா பாம்பு வைக்கிறாங்கன்னு சொல்லி பயப்படாம போறீங்க?
யார் சொன்னது?
இவர் தான் சொன்னாரு. தம்பி, அந்த காலத்துல வெள்ளக்காரன் பீரங்கி குண்டுக்கே போகாத இந்த உசுறு இப்ப தீவிரவாதி வைக்கிற குண்டுக்கு போனா போகட்டுமே.
ச்சீ.
தம்பி இங்க வா, இங்க வா. இப்ப நீ எங்கப்பா போற?
என்னய்யா பாம்பு வைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பயப்படாம போறீங்க? உங்களை உங்களை மாதிரி பெரியவங்களை காப்பாத்த என் கடமை இல்லையா? அதான் போய் போலீஸ்ல சொல்லலான்னு போறேன்.
போ போ.
உனக்கு எதுக்குப்பா சிரமம்? போலீஸ்காரங்க கிட்ட நானே சொல்லிடுறேன்.
சரிங்க ஐயா.
Police, police, police.
ஆ police வந்து அது
நான் சொல்றேன், நான் சொல்றேன் ஐயா. அங்க நடக்கிற சுதந்திர தின விழால வெடிகுண்டு வைக்க போறதா இவன் மிரட்டிக்கிட்டு இருக்கான். இவனை புடிச்சுக்கிட்டு போங்க.
என்னது, சுதந்திர தின விழாவுல குண்டு வைக்க போறியா? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன், வாடா.
ஆ
ஐயா, இந்த நாட்டை அன்னைக்கு நீங்க தான் காப்பாத்துனீங்க, இன்னைக்கு நீங்க தான் காப்பாத்துனீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ.
இனிமே இவன் நம்ம லைன்ல கிராஸ் பண்ணவே மாட்டான்.
டேய் இப்போ என்ன வெடிகுண்டு வெடிக்கிற மேட்டர் என்ன அது? அதான் உன் பிளானா?
சஸ்பென்ஸ்.
ஐயோ ஏண்டா எப்படியோ உள்ளே வந்தாச்சு, இன்னும் கலெக்டர் வரலையே.
முதல்ல தியாகிகள் உட்காந்துருக்காங்கல்ல, அங்க போய் உட்காருவோம்.
டேய் அங்கே எங்கடா இடம் இருக்கு, எல்லாம் உட்காந்துருக்காங்களே.
ஏதாவது காரணத்தை சொல்லி ரெண்டு கழுத்தை எழுப்பி விட்டு நாம உட்காந்துடலாம்.
டேய் இப்போவாது என்ன உன் பிளான் சொல்றியா?
<laughs> சஸ்பென்ஸ்.
ம்
ஐயா, உங்க பேரு ராமசாமிங்களா?
இல்ல இல்ல இல்ல, என் பேர் கோவிந்தசாமி.
அப்போ இவர் தான்
சாரிங்க, உங்க பேருக்கு தான் இப்ப போன் வந்தது.
எனக்கா?
உங்க மனைவி பாத்ரூம்ல தடிக்கு விழுந்து செத்து போயிட்டாங்களா?
ஐயோ விசாலாட்சி போயிட்டியா? இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
காரியம்தான் பண்ணணும்.
ஐயா, மனப்பட்டா வேண்டாமா?
மனப்பட்டா என்னையா பெரிய மனப்பட்டா? என் மனைவி விசாலாட்சியே போன பிறகு எனக்கு எதுக்கு மனப்பட்டா?
ஆ ஆ ஆ ஆ போங்க.
விசாலாட்சி, விசாலாட்சி.
ஆ ஏன்டா வெள்ளைக்காரன் துப்பாக்கி அடகு பிடிச்சவன்லாம் தியாகியாடா?
ஆ, எனக்கு சீட்டு கிடைச்சாச்சு, நீ முடிஞ்சா அவனை எழுப்பிட்டு உக்காரு.
ஆ சரி சரி. ஆ ஐயா நீங்க சேட்டா?
ஆவோஜி, மேரா நாம் லால்ஜி.
என்னது பாவு பாஜியா? சவுகார்பேட்டையில கொடி ஏத்துறாங்களே, இங்கே ஏன் வந்தீங்க?
இங்கே தியாகிகளுக்கு மனப்பட்டா கொடுக்கறதா சொன்னான், அதான் நிம்பல் இங்கே வந்தான்.
இங்க ஒண்ணு தானே, அங்க ரெண்டு கொடுக்குறாங்க.
அங்கே ரெண்டு தானே, இங்கே உள்ள எல்லா பட்டாவும் நம்மளுக்கு தான்.
எப்படி?
நான் எல்லாருக்கும் கந்து வட்டிக்கு பைசா கொடுக்கிறேன்.
கந்து வட்டியா?
ஆ, அந்த காலத்துல வெள்ளக்காரனுக்கே கந்து வட்டிக்கு பைசா கொடுத்த பரம்பரை நம்மளுது.
ஆஹா, அதனாலதான் உங்களை எப்படி பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு பின்னால ரெண்டு போலீஸ்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
போலீஸா? அரே பகவான்!
ஆ,
வந்தே மாதரம்.
ஆ, நானும் உங்களை ரொம்ப நேரமா வாட்ச் பண்றேன். நீங்க உண்மையிலேயே சுதந்திர போராட்ட தியாகியா? ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா?
அங்கிருந்து தான் வர்றோம்.
எங்களை கேள்வி கேட்குறீங்களா? நீங்க ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கனே.
கடைசியா எப்போ போனீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல போனேன்.
அதுக்கப்புறம் ஏன் போல?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுல சுதந்திரம் வாங்கிட்டோம், அதனால போகல.
சுதந்திரம் வந்துருச்சேங்கிறதுக்காக நாங்க போகாம இருக்கோமா? இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். நாங்க தியாகியா, நீ தியாகியா?
ஆ,
இருந்தாலும் உங்க மேல எனக்கு ரொம்ப டவுட்டு.
ரொம்ப பேசுறான், போட்டு தள்ளு. ஆ ஆ ஆ ஆ டேய், ஏன் எட்டு போடுற?
பிஷா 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 பிஷா. டேய், கமலஹாசன் போட்டாரா அவரு கேட்டியா?
இல்ல.
இப்படிலாம் பண்ணாதான்டா ஜனங்களுக்கு புரியும்.
ஓஹோ.
பார்த்துக்கிட்டே இரு.
ஆ
தியாகி நினைவிழந்துட்டாரு, அவர் மனப்பட்டவன் எங்களுக்கே கொடுத்துருக்க.
ஆ
உங்க யாருக்காவது எங்க மேல டவுட் இருக்கா? ஆ, வந்தே மாதரம். இந்த பாரு, மறுபடியும் கேட்குறேன், ஏதோ பிளான் பிளான் நீ, அது என்னது?
ஆ
ஆ,
பிளான் தானே, சஸ்பென்ஸ்.
வணக்கங்க, நாங்க டுபுக் டிவிலேருந்து வந்திருக்கோம்.
வந்தே மாதரம்பா.
ஆ
சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிக்காக தியாகிகளை பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
தியாகிகளை தானே?
ம்,
பின்னால் நிறைய தியாகிங்க உட்காந்துருக்காங்க, அவங்கள பேட்டி எடுங்க.
ஏன் நீங்க தியாகி இல்லையா?
ஆ
ஆ, நாங்கள் தியாகிங்க தான், இருந்தாலும் எங்கள் மூஞ்சியெல்லாம் வந்து பல டிவியில் பல ரேடியோவெல்லாம் காமிச்சிட்டாங்க. நீங்கள் அவங்களே எடுங்க.
சார், எல்லா டிவிலையும் இந்த சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு தியாகி சிம்ரன், தியாகி ஜோதிகாவை பேட்டி எடுப்பாங்க. நீங்க என்ன உண்மையான தியாகிகளை பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க?
நல்லா கேள்வி கேட்டீங்க.
அப்போ நாங்களே கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆக எங்களுக்கு கேட்க தான் தெரியும்.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
டேய், இது என்ன சூரியன் எஃப்எம்மா?
ஏங்க, உங்களுக்கு பிடிச்ச சுதந்திர போராட்ட வீரர் யார்?
அர்ஜுன், நடிகர் அர்ஜுன்ங்க.
எந்த அர்ஜுன்?
இந்த ஜெய்ஹிந்த் தாயின் மணிக்கொடியெல்லாம் ஆக்ட் பண்ணாரு. ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்னைக்கு தான் அவருக்கு பிறந்த நாளே.
அது அர்ஜுனை எனக்கும் பிடிக்கும், இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது விஜயகாந்த் தான். ஏன்னா அவர் தான் இந்த வல்லரசு படத்தில் தீவிரவாதிகளை ஒழிச்சு நாட்டை காப்பாத்தினாரு.
எனக்கு டவுட்டா இருக்கு.
டவுட்டாக இருந்தால் வல்லரசு படம் பாருங்க.
ஐயோ அது இல்லைங்க, நீங்க வித்தியாசமான தியாகிகளா இருக்கீங்க.
ஆ ஆ
எல்லாரும் பகவத்சிங் வாஞ்சிநாதன் சொல்லுவாங்க, நீங்க அர்ஜுன் விஜயகாந்த் சொல்றீங்க.
ஆ
சரி, அது போகட்டும்.
ஆ
கொடிகாத்த வீரனோட உங்களுக்கு பழக்கம் இருக்கா?
ஒரு தடவை பழக்கப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு போனோம். கிட்டக்க அலோவ் பண்ண மாட்டோம்னு துரத்திட்டாங்க.
ஏன்?
அது ஒன்றும் இல்லை, ஒன் மோர் டேக் ஆகும், கிட்டக்க வராதீங்கன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் துரத்திட்டாரு.
அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்க யாரு சொல்றீங்க?
அரவிந்த் சாமி.
அரவிந்த் சாமி எந்த படத்தில் அசிஸ்டன்ட்?
ஏ சே, அரவிந்த் சாமி ரோஜா படத்தில் ஹீரோ.
ஆ,
அவர் ஒரு சீன்ல வந்து இந்த கொடி பத்திக்கிட்டு எரியும் போது மேலே விழுந்து புரண்டு அந்த கொடிக்கு எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவாரு. அப்போ அவர் தானே கொடி காத்த விடுற.
ரொம்ப காமெடியா இருக்குங்க.
ரோஜா படம் ரொம்ப சீரியஸுங்க.
அது இல்லைங்க.
யோ, நீ என்னையா இல்லைங்கிற, சீரியஸ் தான் யா.
ஐயோ அது இல்லைங்க. நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் கப்பலோட்டிய தமிழனா பார்த்துருக்கீங்களா?
ஆ, காவிய புதன்ல பார்த்துருக்கோம்.
காவிய புதனா?
அதாங்க இந்த சன் டிவியில் நகைச்சுவை திங்கள், காதல் செவ்வாய், காவிய புதன்னு படம் போடுவாங்களே, அதில் பார்த்துருக்கோம்.
நீங்க தியாகிகளே இல்லை.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
நீங்க பேசுறத வச்சுதான்.
ஆ,
டேய், இதுக்கேண்டா ஷாக் ஆகுற? இவங்க கூட தான் டிவி டீமே இல்லை.
அது எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இந்த பின்னாடி சவப்பு பனியன் போட்டிருக்கானே, கேமராவை ஆன் பண்ணாமே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த இது பாரு, மைக்கு கனெக்ஷனே இல்லாமல் ஏதோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்குது. எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சியா?
யோ, இங்க என்ன பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க? இந்த கிழவன்ல பேட்டி எடுத்து யாரையா விளம்பரம் கொடுப்பா? அங்க வாங்கியா ஜிக்னாசியை பேட்டி எடுப்போம்.
ஆ
டேய் லட்சுமணா, நான் ஆட்டம் ஓவரா இருக்குது, தூக்கி போட்டு மெரிக்கணுமா?
தலைவா நீயா?
ஆ, எப்போ வெளில வந்த, என்ன பண்ணுற இப்போ?
இப்ப ப்ரொடியூசர் ஆயிட்ட தலைவா.
பாருடா, நல்லா இரு, நல்லா இரு, போ போமா.
ஆ வாங்க.
பா பா. ஏண்டா அந்த பேட்டா தலையனை உனக்கு தெரியுமா?
ம் டேய், நான் ஒரு அடித்தடி கேஸில் ஜெயிலுக்கு போயிருக்கும் போது அவன் பிக் பாக்கெட் அடிச்சு உள்ளே வந்திருந்தான்.
ஆஹா, ஓஹோ, ம்,
அப்போ பழக்கமானது தான். அது சரி, தியாகிகளை பேட்டி எடுக்கிறோன்னு வந்துட்டு என்னமோ ஜிகினாசிரியை பேட்டி எடுக்கணும்னு போறானே, ஜிகினாசிரி தியாகியா?
ஆமாம்.
எப்படி?
எத்தனை படத்தில் ட்ரெஸ்ஸை தியாகம் பண்ணியிருக்கா?
ஆ, ஆகாக காகா.
அது இல்லை.
ஆ, இப்போ அது சொல்ல, அது என்ன பிளானு?
ஆ, சஸ்பென்ஸ்.
ஐயோ,
இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியேற்றி வைத்து உங்கள் அனைவருக்கும் முட்டாய் கொடுப்பார்.
மச்சான், கலெக்டர் குடியேற்ற போறாரு. நம்ம பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதும் எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்.
என்னடா பிளானு?
சஸ்பென்ஸ்
இப்போ சொல்லு என்ன பிளானு?
சஸ்பென்ஸ்.
எல்லாரும் ஓடி வந்து வரிசையில் நில்லுங்க, கலெக்டர் சாக்லேட் தர போறாரு.
ஏய் ஏய் ஏய்
இருங்க ஐயா, தள்ளாதீங்க தள்ளாதீங்க. பெரியவரே, வாயை தொற. என்ன ஜானுக்கு ஒரு பல்லு இருக்கு, எப்படியா சாக்லேட் சாப்பிடுவ?
தப்பிதான் சாப்பிடுவேன்.
நீ சப்பி சாராயம் கலக்கல் எதை வேணா சாப்பிடு, பின்னாடி போ.
ஏய் ஏய்
தள்ளாதீங்க தள்ளாதீங்க தள்ளாதீங்க.
யாருமா அந்த கலவன்? ஏய் கலவா, உனக்கு வயசாயிடுச்சு, அறிவு இல்ல?
டேய், யாரை பார்த்து வயசானவங்கிற? விக்கு எடுத்தா வில்லங்க மாட்டேன், ஜாக்கிரதை.
மச்சான், விக்கெடுத்தா அசிங்கமா இருக்கும். இந்த சோம்பு அப்படி தலையே பெட்டர்.
யோ, என்ன எங்க கலட்டா? போய் சின்ன பசங்களை முன்னி நிக்க வச்சுட்டு அந்த கிழவங்களை பின்னாடி தள்ளு போயா.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க.
மச்சான், நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆகணும்னா லத்தி சார்ஜ் பண்ணணும்.
என்னடா பிளான்?
சஸ்பென்ஸ்.
ஐயோ, லத்தி சார்ஜ்.
கண்ணீர் புகையை வீசுங்க, வீசுங்க.
டேய், கண்ணீர் புகை வீசியாச்சு, லத்தி சார்ஜ் நடந்துகிட்டு இருக்கு. அங்க இங்க விழுந்து செதறி கிடக்குறாங்க. இப்போவாது சொல்லுடா, என்ன உன் பிளான் நிறைவேற்றலாம்.
என் பிளான் நிறைவேறியாச்சு.
என்ன சொல்ற?
இந்த சாக்லேட் எடுக்கிறதா என் பிளானு.
அடங்கொக்கா மக்கா, கோயிலில் உட்காந்துருந்தவன்ட்ட வந்து பெருசா வரைபடத்தை காமிச்சு நம்ம செவத்தை தாண்டுறான், அதை பண்றான் இதை பண்றான்னு ஆசை காமிச்ச, கேவலம் இந்த சாக்லேட் எடுக்கிறதா உன் பிளானா? ஓடுறா ஓடுறா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.